ஐயா பேர் முருகன். இவங்க வந்து மார்த்தாண்டம்பட்டியிலேருந்து வராங்க. விளாத்திகுளம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வந்துருக்காங்க. காலையிலேருந்து இப்போ வரைக்கும் 3 குளுக்கோஸ் ஏற்றிருக்காங்க. அந்த 3 குளுக்கோஸுமே அவங்க ஏற்றும் போதே வந்து ஒரு கப்பு வச்சு குடிக்கிற அளவுக்கு ஒழுகுற மாதிரி தான் தரமில்லாத மருந்தை தான் பயன்படுத்துறாங்க. இதனால பொதுமக்கள் வந்து ரொம்ப பாதிப்படைகிறாங்க. அரசு மருத்துவமனைக்கு எங்கேயுமே வந்து மருந்து கம்மியான விலைக்கு வாங்கல. மக்களோட வரி பணத்திலிருந்து முழு பணம் செலுத்தி தான் அந்த மருந்து பொருட்கள் வாங்குறாங்க. ஆனால் இப்போ வரைக்குமே ஏழை மக்களுக்கு முழுமையான மருத்துவம் கிடைக்கல. இதனால அரசும் சட்டமன்ற உறுப்பினரும் முழு கவனம் எடுத்து அரசு மருத்துவமனை வந்து விரைவாக சரி பண்ணணும். பொதுவாகவே விளாத்திகுளம் அரசு மருத்துவமனைக்கு வந்தோம் அப்படின்னா டாக்டரே இருக்கிறது இல்லை. இப்பவும் கேட்டால் சாப்பிட போயிருக்காங்கன்னு தான் சொன்னாங்க. இவங்கள்ட்ட கேட்டதுக்கு 6:30 மணிக்கு பார்த்தோம் டாக்டர், அதுக்கடுத்து பார்க்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. தயவு செய்து இது வந்து விளாத்திகுளம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து விளாத்திகுளத்தோட தாலுகாவோட ஹெட்டு. அதனால எப்போதுமே மருத்துவர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மருத்துவ அமைச்சர் இது மருத்துவ கல்லூரி அமைச்சர்லாம் வந்து பார்த்தாரு. ஆனா இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இது பழைய ஆஸ்பத்திரி பழைய ஆஸ்பத்திரியாவே தான் இருக்கு. இதனால தயவு செஞ்சு இரவு நேரத்துல மருத்துவர் கட்டாயம் இருக்கணும். இதுக்கு முன்னாடி ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி வரும்போது டாக்டர்னு கேட்டா கோயில்பட்டில் இருக்கேன்றாங்க. ஆனா அவங்க தான் டியூட்டி டாக்டர். விளாத்திகுளத்துல டியூட்டி டாக்டர் வந்து சரிவர இருக்கிறதே இல்லை. இப்ப பக்கத்துல இந்த டாக்டர் வந்து வீடு இருக்கிறதுனால அவருக்கு கூப்பிட்டா கூட வந்துடலாம், பிரச்சனை இல்லை.
நைட்டு
இதே வெளியூர் டாக்டர் இருந்தாங்கன்னா என்ன பண்றது? ஒரு அவசரம் வந்தா 100க்கு 90% இங்க இருந்து கோயில்பட்டிக்கும் தூத்துக்குடிக்கும் தான் 108ல ரெஃபர் பண்ணி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. விளாத்திகுளம் ஆஸ்பத்திரி ஒரு காய்ச்சல் மண்டை அடிக்கினா மட்டும்தான் ஆகும். மற்றவரை எந்த ஒரு அவசரத்துக்குமே விளாத்திகுளம் அரசு மருத்துவமனை சரியில்லை. செவிலியர் மட்டும்தான் இருக்காங்க. செவிலியரை வச்சு மட்டும்தான் இந்த அரசு மருத்துவமனை ரன் ஆகிட்டு இருக்குது. தயவு செய்து
குளுக்கோஸ் பாட்டில் ஒழுகுது சொன்னீங்க, எதாவது சொன்னாங்களா? குளுக்கோஸ் பாட்டில் ஒழுகுதுன்னு கேட்டிங்களா? அது
குளுக்கோஸ் பாட்டில் ஏன் ஒழுகுதுன்னு கேட்டோம். கேட்டதுக்கு பாட்டில் எல்லாமே கம்ப்ளைண்ட்டு தான், அப்படி தான் ஒழுகும் அப்படின்றாங்க. அதுக்காண்டி ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நீங்கள் என்ன ஒரு கப்பு ஒன்று பாத்ரூம் கப்பை வந்து கொடுத்து நீங்கள் வந்துருக்கீங்க, அப்படி தான் இருக்கும், நீங்கள் என்ன பிரச்சனை பண்ண வந்திருக்கீங்களா அப்படின்றாங்க. நான் உங்களுக்கு பிரச்சனை பண்ண வரல, இதுக்கு மேலே ஏதாவது நான் உங்கள்கிட்ட பேசணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் போலீஸ் வர சொல்லுவீங்க, என்னை கூப்பிட்டு போயிடுவாங்க. நான் சட்டப்படி என்ன இருக்கோ நான் யாருக்கு நான் ரிக்வெஸ்ட் பண்ணுவேன் பண்ணிக்கிறேன். கம்ப்ளைண்ட்டுக்கு ஆன்லைனில் தேடி பார்த்தேன், நம்பர் ஒன்றும் கிடைக்கல. நான் அட்லீஸ்ட் ஒரு மீடியாவுக்காவது தெரிவிக்கணும். சரிங்களா?
காலைலேருந்து எத்தனை பாட்டில் போட்டிருக்காங்க? என்ன
இது வரைக்கும் 3 பாட்டில் ஏறி இருக்கு. இது ஒன்றும் சொல்லலை. இங்கே தான் 2 நாள் எங்களை வந்து இருக்க சொன்னாங்க. இப்போ நான் இதெல்லாம் போய் கேட்டதுனால தூத்துக்குடிக்கு வந்து போகிறீங்களான்னு வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
தூத்துக்குடி போக சொல்கிறாங்க கேள்வி கேட்டதுனால.
தூத்துக்குடிக்கு வேணா போங்க அப்படின்ட்டாங்க. ஆமாம், நான் கேட்டதுக்கு அப்புறம் தான் இந்த பேச்சு வந்து வந்தது. அதுக்கு முன்னாடி எதுவுமே என்கிட்ட வந்து கேட்கல.
ம்.
இவங்க காலைல இருந்து இருக்காங்க, வந்து என்கிட்ட ஒன்றும் கேட்கல. என்ன எதுக்கு இப்படின்னா அவ்வளோதான் அப்படின்னு நான் ஒன்று இருந்துட்டு எங்கள் டாக்டர்ஸு நர்ஸு நீங்களாம் வந்து அதிக டியூட்டியில் வந்து இருப்பீங்க, ஏன் என்னாச்சு, எனக்கு ஏன் சரியான ஒரு இது பண்ணலன்னு, அவ்வளோதான் பாட்டில் வந்து அவ்வளோதான் லீக் ஆகும், நீங்கள் என்ன பிரச்சனை வந்துருக்கீங்களா, அவங்க சவுண்டாக பேசுகிறாங்க. நான் வந்து அமைதியாக பேசுனேன். சரி மேடம், நான் கம்ப்ளைண்ட்டு நாங்கள் பண்ணுற உரிமை எங்களுக்குன்னு ஒன்று இருக்குது, அதை நாங்கள் வந்து பண்ணிக்கிறோம் அப்படின்னு. சரி ரைட், நீங்கள் யார்கிட்ட பண்ணுமோ பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாங்க.
அவ்வளோதான். சரி, நாங்கள் இப்போ தூத்துக்குடிக்கு இப்போ சொல்லியிருக்காங்க. நாங்கள் தூத்துக்குடி
பேஷண்ட்டோட கண்டிஷன் எப்படி இருக்காங்க?
பேஷண்ட்டோட கண்டிஷன் காலைல 7 மணிக்கு கூப்பிட்டு வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் ஒன்றும் மாற்றுதான் ஒன்றும் இல்லை. அதாவது அவங்க படுத்த மணிக்கே தான் இருக்காங்க. நீங்கள் வீடியோவில் கூட வந்து பார்ப்பீங்க, படுத்த மணிக்கு தான் இருக்காங்க.
அதே கண்டிஷன்.